சினிமா எனும் மாயாஜால திரைக்கு பின்னால் ஒரு நடிகரின் கண்ணீர் கதை. நடிகர் அபிநய் மறைவு, சக நடிகை வெளியிட்ட அதிர்ச்சி பதிவு. திரையுலக வெற்றி பாதையில் செல்ல தொடங்கிய ஒரு இளம் கலைஞன் யாருமே அறியாமல் தனிமையில் மன அழுத்தத்தில் கரைந்து போன ஒரு சோக நிகழ்வு தற்பொழுது ஒட்டுமொத்த தமிழ் சினிமா உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அது வேற யாரும் இல்லை, சமீபத்தில் நம்ம எல்லாருமே விட்டு பிரிந்த நடிகர் அபிநயினுடைய திடீர் மறைவுக்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய அந்த வழிகள் மற்றும் இந்த வழி நிறைந்த கதைகள்னு சொல்லுவாங்கள்ல, மற்றும் அவருடைய அந்த தனிமை குறித்த ஆழமான தகவலை அவருடன் பயணித்த, அவருடன் சேர்ந்து நடித்த சக நடிகையான விஜயலட்சுமி தன்னுடைய சமூக வலைதளங்களில் ஒரு உருக்கமான பதிவை வெளியிட்டிருந்தாங்க. அதை அடிப்படையாக கொண்டு தான் இந்த வீடியோவை நம்ம முழுக்க முழுக்க நம்ம பேச போகிறோம். கொஞ்சம் டீட்டெயிலாகவே நீங்களும் பாருங்கள், நாங்களும் டீட்டெயிலாகவே நிறைய விஷயங்கள் உள்ள சொல்கிறோம். ஒரு ஒளியின் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நிழல்களை காமிச்சா எப்படி இருக்கும், அப்படியான ஒரு இதை தான் நடிகை அபிநவுடைய மறைவு பற்றி நடிகை விஜயலட்சுமி பதிவிட்ட ஒரு பதிவும் அப்படி தான் இருக்குது. நடிகர் அபிநவுக்கு அப்படி என்ன ஒரு சோகமான பின்னணி இருக்க பொழுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய முதல் படமான துள்ளுவதோ இளமையாக இருக்கட்டும், சென்னை 28ஆக இருக்கட்டும், அஞ்சாதே உள்ளிட்ட பல படங்களில் நடிச்சிருந்த நடிகர் அபிநய் வந்து அண்மையில் கல்லீரல் பாதிப்பு காரணமாக தன்னுடைய வீட்டிலேயே அவர் முடங்கி போய் ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப மோசமான நிலையில் உயிரிழந்தார். சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயமும் ஒரு பக்கத்தில் இருக்குது. இன்னொரு பக்கத்தில் தன்னுடைய இளம் வயதில் ஒரு வெற்றிகரமான ஒரு நடிகர் இப்படி தனிமையில் போராடி மரித்து போனது வந்து ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியை எல்லாருக்குள்ளேயும் எழுப்பியிருக்கு. புகழோட உச்சத்தில் இருந்தார், தனுஷ் கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு, தொடர்ச்சியாக சின்ன சின்ன படங்கள் வாய்ப்பு இருந்தது, இருந்தும் ஏன் அவர் தனிமையில் தள்ளப்பட்டார்? சினிமா என்னும் அந்த மாயாஜால உலகத்தில் ஜொலிச்ச நட்சத்திரமாக ஜொலிச்ச ஒருத்தர் ஏன் தனிமையில் தவிச்சார் அப்படிங்கிறது தான் நடிகர் விஜயலட்சுமியோடைய பதிவும் நம்ம எல்லாருக்குமே சில கேள்விகளை எழுப்பியிருக்கு. இதை பற்றி பேசும்பொழுது தனிமையும் ஒரு முழு மது பாட்டிலும் அப்படின்னு ஒரு தலைப்பு கூட கொடுக்கலாம் போல், அந்த அளவுக்கு தான் இந்த டாபிக், இந்த விஷயங்கள் இருக்குது. ஒரு விளம்பர படப்பிடிப்புக்காக அபிநயோட டெல்லிக்கு சென்ற போது தான் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. நடிகை விஜயலட்சுமி அவங்க அப்படி தான் அதை டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, டெல்லியில் ஒரு படப்பிடிப்பு முடிச்சுட்டு இரவு வந்து அன்றைக்கி நைட்டு திரும்பும்போது அவர் வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா, நடிகர் அபிநய் வந்து தனியாக அமர்ந்து ஒரு முழு மது பாட்டில் அருந்திக்கிட்டு குடிச்சிக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் ஒரு முழு பாட்டிலையும் குடிச்சு முடிச்சுட்டு தண்ணியே மறந்து அந்த இடத்துல கிடக்கிறாரு. இதை பார்த்துட்டு நடிகை விஜயலட்சுமிக்கு வந்து பயங்கரமான அதிர்ச்சி. யாருமே இல்லை, அதாவது ட்ரிங்க்ஸ்க்கு அடிக்ட் ஆகி இருக்கக்கூடியவங்க யாராவது பார்ட்னர்ஸ் கூட அடிப்பாங்க, யாராவது ஃப்ரெண்டோட சேர்ந்து அதுதானே காலங்காலமாக பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு முழு மதுபாட்டில் தன்னந்தனிமையில் அமர்ந்து ஒருத்தர் குடிச்சிட்டு அப்படியே யாருமே கேட்பாரற்று அனாதையாக ஒருத்தர் கிடக்கிறாருன்னா அது பார்க்கக்கூடியவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். ஒரு இளம் நடிகர் இப்படி தனிமையில் குடிச்சு கொண்டு குடிச்சிட்ட பார்க்கும் பொழுது அவருடைய மனசு ரொம்ப கனமாக இருந்திருக்கதா அவங்க தன்னுடைய பதிவில் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு நடிகர், ஒரு ஸ்டார்டிங்கில் தன்னுடைய தொடக்க காலத்தில் ஒரு பெரிய அளவில் பேரும் புகழையும் சம்பாதிச்சவர் இன்றைக்கி இவ்வளோ தூரம் தனிமையில் தவிச்சு போயிருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. இப்படி உடைந்த மனம் அந்த அந்த உரையாடலை அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. நடிகர் அபிநயோட அந்த உடைந்த மனம் இருக்குல்ல, அந்த கான்வர்சேஷனை ஒரு நாள் இரவுல அந்த வலிகளோட ஆழத்தை கண்ட அந்த நடிகை விஜயலட்சுமி வந்து அந்த நடிகர்கிட்டவே நேரடியாக கேட்டிருக்காங்க, வெளிப்படையாகவே கேட்டிருக்காங்க. அப்போ இந்த கான்வர்சேஷன் எப்படி தொடங்குது அப்படின்னா, நீங்கள் இளமையாகவும் வெற்றிகரமான ஒரு நடிகராகவும் இருக்கும் பொழுது ஏன் இப்படி ஒரு எப்படி சொல்கிறது பயங்கர அடிக்டான ஒரு குடிப்பழக்கத்துக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் அடிக்ட் ஆகிருக்கீங்களே ஏன் அப்படின்னு நடிகை விஜயலட்சுமி அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு பின்னாடி நடிகர் அபிநய் வந்து தன்னுடைய இதயத்திலிருந்து எல்லாவற்றையுமே கொட்டி தீர்த்திருக்கார். ஒருத்தங்க சோகமாக தனிமையில் தவிக்கும் பொழுது அவங்ககிட்ட போய் நீங்கள் பேச்சு கொடுத்தா போதும், நீங்கள் திருப்பி நீங்கள் அடுத்த கேள்வி கேட்க வேணாம், ஒரு நாள் முழுக்க அவருங்க பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ தூரம் தன்னுடைய தனிமைக்கு ஆறுதலாக ஒருத்தங்க வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறப்போ அது அப்படி தான் அந்த விஷயங்கள் வெளிப்படும். அப்படி தான் நடிகர் அபிநயும் தன்னுடைய தனிமையை கொட்டி தீர்த்திருக்காரு. அப்படி ஒரு உள்ளுக்குள்ளே இருந்த சோகத்தெல்லாம் கொட்டி தீர்த்திருக்காரு. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நடிகை விஜயலட்சுமியே பேச விடாமல் இவர் கொட்டி தீர்த்திருக்காரு எல்லாத்தையும். ரொம்ப வருஷமாகவே யார்ட்டுமே அவர் மனசு விட்டு பேசலைங்கிற விஷயத்தை நடிகை விஜயலட்சுமி அப்போ தான் அவங்களுக்கு புரிய வந்திருக்கு. இந்த மனுஷன் எத்தனை நாளாக தனிமையில் தவிச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் நடிகை விஜயலட்சுமிக்கு அப்போ தான் தெரிய வந்திருக்கு. குறிப்பாக நடிகர் அபிநய் அந்த இடத்துல சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் அந்த குடும்ப கடமைகளை தாயோட எதிர்பார்ப்புகளால் ஏற்பட்ட மன அழுத்தங்கள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அழுத்தத்தால் உந்தப்பட்ட அந்த தனிமை, இப்படி வலிகள் மற்றும் தாங்க முடியாத தனிமை அப்படின்னு ஒட்டு மொத்தமாக ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே நடிகை விஜயலட்சுமி கிட்ட அவர் கொட்டி தீர்த்திருக்காரு. ஒரு நல்ல ஃப்ரெண்டாக அவங்களும் இவர் என்னதான் சொல்கிறாரு, சரி இவர் பேசிட்டார்னா, மனசு விட்டு பேசிட்டார்னா இவர் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தனிமை அந்த வலிகள்லாம் போயிடும், ஓரளவுக்கு அவர் கொஞ்சம் நார்மல் ஆயிடுவார் அப்படிங்கிறதுக்காகவே அந்த நடிகரை பேச விட்டுட்டு நடிகை விஜயலட்சுமி கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்படி தான் நடிகை விஜயலட்சுமி தன்னுடைய அந்த சோசியல் மீடியாவில் அந்த பதிவில் வந்து சொல்லிக்கிட்டே வராங்க அந்த நடிகரை பற்றி. அதன் தொடர்ச்சியாக சந்தோஷத்தை கொண்டாடு மச்சி அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு இந்த விஷயங்களை பேசினா கூட நல்லா இருக்கும்னு தோணுது. டெல்லியிலிருந்து அந்த ஷூட்லாம் முடிச்சுட்டு நடிகை விஜயலட்சுமி கிளம்பும்போது நடிகர் அபிநய் கிட்ட, விஜய் இதுக்கு முன்னாடி யாருமே என்கிட்ட இவ்வளோ தூரம் விஷயங்களை கேட்டது கிடையாது, நான் பேசிய மனசு விட்டு பேசி ரொம்ப நாளாச்சு, நான் கேஷுவலாக இப்படி பேசி ரொம்ப நாளாச்சு, கடவுள் இப்படியும் சில பெண்களை படைச்சிருக்காருங்கிற பார்க்கும்பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இப்படி நான் யாரையுமே நான் பார்க்கல, பல வருஷம் ஆச்சு இப்படிலாம் பார்த்து, இப்படியெல்லாம் ஆறுதலுக்கு பேசுகிறதுக்கு கூட பெண்கள் இருக்காங்களா அப்படின்னு நெகிழ்ந்து போய் நடிகர் அபிநய் வந்து விஜயலட்சுமிகிட்ட பேசியிருக்காங்க. நடிகை விஜயலட்சுமிக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம என்ன ஜஸ்ட் கேட்டோம் அவ்வளோதானே, இவர் என்ன இப்படியெல்லாம் இவ்வளோ தூரம் நம்மளை கடவுள் மாதிரி இவர் பேசுகிறாரே பார்க்கிறாரே அப்படின்னு நினச்சிருக்காங்க. அந்த சந்திப்போட அதுதான் நடிகர் அபிநய இவங்க விஜயலட்சுமி சந்தித்த கடைசி சந்திப்பாக இருக்குது. அதன் பிறகு நடிகர் அபிநய் இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி தான் நடிகர் விஜயலட்சுமி கடைசியாக கேட்டிருக்காங்க. கொட்டி தீர்த்தாரு, இப்போ அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டதும் நடிகர் விஜயலட்சுமிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்திருக்கு. அப்போ நடிகர் அபிநயோட மரண செய்தி கேட்டுட்டு நடிகர் விஜயலட்சுமியோட மனசில் என்ன வருது அப்படிங்கிறத அவங்க சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. இது வருத்தத்திற்கான அழுகை கிடையாது, போராட்டம் முடிவுக்கு வந்துருச்சு, அவர் அமைதியை, அந்த அவருடைய அமைதியை அவர் கண்டடைந்த ஒரு மகிழ்ச்சிக்கான அழுகை அப்படின்னு விஜயலட்சுமி ரொம்ப உருக்கமாக தன்னுடைய சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நடிகை விஜயலட்சுமி தன்னுடைய அந்த சோசியல் மீடியாவுடைய அந்த சோகமான அந்த அழுத்தமான பதிவை இப்படி தான் வந்து முடிச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னா, நீ அமைதியாக இளைப்பாரு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், சந்தோஷமாக கொண்டாடு மச்சி அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த முறை வந்து நீ வலிகளை நினச்சி நீ குடிக்க மாட்ட, அதற்கு மாறா நீ உன்னுடைய சுதந்திரத்திற்காக, அந்த சுதந்திரமான மகிழ்ச்சிக்காக நீ இளைப்பாறுற அல்லது நீ நிரந்தரமாக தூங்குற, அப்படி தான் இதை நான் பார்க்க தோணுது அப்படின்னு ரொம்ப உருக்கமாக நடிகர் விஜயலட்சுமி நடிகர் அபிநயோட அந்த மரணத்துக்கு தன்னுடைய பதிவுகளை, தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை, அந்த வருத்தத்தை பதிவிட்டிருந்தாங்க. நான் இதுலேருந்து நமக்கு என்ன பார்க்க தோணுதுன்னா, சினிமாவுக்கு பின்னாடி அந்த மாயாஜல அந்த நட்சத்திரமாக ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பின்னாடி, அந்த திரைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஒரு கலைஞனுடைய தனிமை ஒட்டுமொத்த சினிமா வட்டாரத்தையும் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா திரையுலகையுமே கலங்கடிக்க வச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லலாம். சமீபத்தில் கூட நடிகை கனகா இறந்துட்டாங்க அப்படின்னா சில செய்திகள்லாம் அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்க வெளியில் வந்து இல்லை நான் இறக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடிகை குட்டி பத்மினி போய் பார்த்தாங்க. இல்லை இல்லை நடிகை கனகா வந்து இறக்கலை, உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து தனிமையில் இருக்காங்க, யாருமே அவங்க கூட பேசுறதுக்கு கூட ஒரு நலம் விசாரிக்க கூட யாருமே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நடிகை கனகா தாங்கிட்ட கொட்டி தீர்த்ததா நடிகை குட்டி பத்மினி சொல்லியிருந்தாங்க. நடிகர் அஜித்தோட ஆரம்ப கால லைஃப்பில் சினிமா வாழ்க்கையில் கூட அவர் சில ஆக்சிடென்ட் அந்த பைக் ரேஸ் கார் ரேஸ்ன்னு போய் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கும் போது அவர் ஏன்னு கேட்க ஒரு நாதி கூட இல்லைன்னு நடிகர் அஜித்தே தன்னுடைய அந்த கண்ணீரோட சில விஷயங்களை பதிவு பண்ணியிருந்தார்.
நமக்கு தான் அந்த சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள்லாம் ஒரு நட்சத்திரமாக ஜொலிக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு பெரிய பெரிய ஸ்டாருக்கு பின்னாடியும் அவங்களுடைய உள்ளுக்குள்ளே அவங்கக்கிட்ட ஆறுதலாக பேசுவதற்கு, மனசு விட்டு பேசுவதற்கு, நம்பிக்கையாக பேசுவதற்கு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு அன்புக்குரியவங்கள் கூட யாருமே இல்லை. அதற்கு உதாரணம் தான் நடிகர் அபிநய், நடிகை கனகா, நடிகர் அஜித்தோடைய ஆரம்ப கால அந்த தருணங்கள், அந்த சூழல்லாம் இருந்திருக்கு. இன்னமும் இப்படி பேசுவதற்கு, அன்பு செலுத்துவதற்கு, சோகங்களை பகிர்ந்து கொள்வதற்கு, நம்பிக்கைக்கு யாருமே இல்லாத உறவுகள் எக்கச்சக்கமாக சினிமா உலகத்தில் இன்னமும் இருக்காங்க அப்படிங்கிறது பட்டவர்த்தனமான உண்மை. நிறைய நிறைய ஒரு கான்வர்சேஷனில் நிறைய சூழல்களை இப்படிப்பட்ட யாருமே இல்லாத அனாதையாக இருக்கக்கூடிய நடிகர்களையும் நடிகைகளையும் காலங்காலமாக தமிழ் சினிமா பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு விடை தெரியாத ஒரு பதிலாகவே இருக்குது, ஒரு கேள்வியாக இருக்குது. இதற்கு சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நடிகர் சங்கமோ தயாரிப்பாளர் சங்கமோ இவங்க தான் சேர்ந்து இப்படி தனிமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க தான் வரணும். ஸோ தனிமையில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ணால் இது சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ள இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.